Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் லம் நமக ஸ்வம் ஸ்ரீ காகபுஜண்ட சித்தர் திருவடிகள் போற்றி. நற்பவி குருவே சரணம். ஊனாகி உயிராகி பெண்ணாகி ஆணாகி அழியாகி ஆதியாகி அந்தமாகி நின்ற எம்பிரான் அம்மையும் அப்பனும் ஆகிய எம் குருநாதரே, சிவஸ்வரூபமான சித்தர்களின் ஆதி குருவாகிய ஸ்ரீ காகபுஜண்ட சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. சிவஜோதியரே போற்றி. ஓம் சித்தநாத சிவஜோதியே போற்றி போற்றி. குருவின் நிறைந்த அருளால் அடியவனாகிய எமக்கு உணர்த்தப்படும் கருத்துக்களை இத்தளத்தில் பதிவு செய்கின்றேன். சிவத்தை நோக்கிய பயணத்தில் சித்தன் வாசலுக்கு தங்களை அழைத்துச் செல்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சித்தன் வாசல் என்றால் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு பேர் கேட்கும் போதே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சித்தன் வாசல்னால் என்ன? சித்தன வாசல் கேள்விப்பட்டிருப்பீங்க, சித்தன் வாசல் அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்களான்றது தெரியலை. ரொம்ப வித்தியாசமாக இருக்கின்றது உங்களுக்கே புரியுதுல. சித்தன் வாசல் அப்படின்னா என்னங்கிறத நம்ம அடுத்த நுழைவு வாயிலில் பார்ப்போம். வாசலில் நிறைய வாயிற்கதவுகள் இருக்கும். அந்த ஒரு ஒரு வாயிற்கதவுகளை நோக்கிய ஒரு சிவத்தை நோக்கிய ஒரு பயணம்தான் இந்த சித்தன் வாசல். சித்தன் வாசல் என்றால் என்னன்றதை அடுத்த வாயிற்கதவில் பார்ப்போம். நன்றி. குருவே சரணம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.